அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu Municipal Administration and Water Supply Department சம்மந்தமாக இன்னைக்கு வெளியான ஒரு அப்டேட் தான். அநேகமாக இதை நீங்கள் எல்லாரும் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம சேனலில் போடுறது வந்து ஒரு உண்மையான ஒரு மேட்டராக இருக்கும். அஃபீஷியலாக தான் நம்ம சொல்லுவோம். சும்மா வரும் வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி நம்ம சொல்லாமல், அதுக்கான பாசிபிள் இருந்தால் அது என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம், லிஸ்ட் அவுட் பண்ணி. மற்றபடி வந்து நம்ம யாரும் இது பண்ணுறதில்ல. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எல்லாருமே நம்மளுடைய குரூப்பில் வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணாங்க இன்னைக்கு. நம்மளுடைய இந்த அமைச்சர் திரு KN Nehru ஐயா அவங்க வந்து காலையில் அளித்த ஒரு பேட்டியை வந்து மேற்கோள் காட்டி என்கிட்ட பல பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸாக, இந்த Tamil Nadu Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் 2500 வேக்கண்ட்டுக்கு நடந்த தேர்வு முடிவுகள் விரைவில் வெளிவரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நம்ம அது வந்து ஒரு PDF நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வரக்கூடிய அந்த மானிய கோரிக்கைகளில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த மானிய கோரிக்கையில் இதனுடைய இது வந்துச்சு. 2500 பேர் வந்து இப்போ எடுத்திருக்கோம். அது கூடிய விரைவில் அதை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த 3 மாதங்களுக்குள்ள இன்னொரு கால்ஃபர் வரும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க அந்த கவர்மெண்ட்டினுடைய செய்தி வெளியீடுல. நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அது ஒரு இதாக இருந்தாலும் இன்னைக்கு நம்மளுடைய அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நிறையா வேக்கண்ட்லாம் இருக்கே, அதை எப்படி பண்ண போறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு அந்த வந்து அவர் சொல்கிறாங்க, 2500 பேருக்கான இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நாங்கள் எடுக்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாம் திரும்ப எக்ஸாம் வச்சு எடுக்க போகிறோம், RDMS முறையில் எடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு வாரம் 10 நாளில் வரதுக்கு 1 வீக்கில் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா 2500 பேரோட ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணி அதில் வந்து 1:10 ரேஷியோவோ இல்லை 1:3 ரேஷியோவோ ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுறதுக்கு அந்த ஒரு 10 நாளுக்குள்ள ஒரு 1 வீக்கில் வந்து அதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து அமைச்சர் சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, டேட்டா இல்லாமல்.
ஸோ 2500 பேரில் 85% பேர் எக்ஸாம் வச்சும் 15% பேர் இன்டர்வியூ வச்சும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ போஸ்ட்டு எவ்வளோ இருக்குது, ஏஇ போஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாகவே ஒரு நம்ம டேட்டா சொல்லியிருந்தோம். ஸோ டிப்ளமோ போஸ்ட்டுக்கும் இதில் இன்டர்வியூ இருக்குது, ஏஇ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கும் இன்டர்வியூ இருக்குது. அப்போ இன்டர்வியூ இல்லாத போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள கல்வி தகுதிக்கும் பிஇ லெவலில் உள்ள கல்வி தகுதிக்கும் எல்லாத்துக்குமே இன்டர்வியூ இருக்கும்போது அவங்க எந்த மாதிரி எடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியலை. அதான் நாம் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து ரிசல்ட் விடுறதை பொறுத்து தான் இது எந்த மாதிரி வெளிவரும் அப்படின்னு தெரியும். ரிசல்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ரோல் நம்பரை என்ட்ரு பண்ணோன்னே மார்க் வர மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை இன்டர்வியூக்கு யாரெல்லாம் எக்ஸாம் பாஸ் ஆகி இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய நம்பரை மட்டும் இவங்க வந்து வெளியிடுறாங்களா அப்படின்னு தெரியாது. ஏன்னா வந்து டிஎன்பிஎஸ்சியில் கூட, அதாவது நம்மளுடைய அரசு தேர்வு வாரியங்களில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் அவங்களுடைய தேர்வு முடிவுகளில் யார் யார் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்கன்னு போட்டாவோட வெளியிடுறாங்க. மற்றவங்களாம் அப்படி யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லை. அது டிஆர்பியோ டிஎன்பிஎஸ்சியோ இருக்கட்டும். டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 1க்கு ஃபாலோ பண்ணுறாங்க. தேர்வு செய்யப்பட்டவங்க கடைசியாக தேர்வு செய்யப்படுறவங்கள அவங்க லிஸ்ட்டு வெளியிடுறாங்க. இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் 2500 பேருக்கு அடுத்த 3 மாதங்களுக்குள்ள தேர்வு செய்யப்படுவாங்க, விரைவில் செய்வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ இந்த மாதம் ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேற்கொண்டு அந்த அமைச்சர் இன்னைக்கு பேசினாங்க இல்லையா, இதை தாண்டி இதுக்கு முன்னால் நடந்த மானிய கோரிக்கையில் அவங்க வெளியிட்டாங்க இல்லையா ஒரு செய்தி வெளியிட்டு என்ன, அதுலேயே தெளிவாக போட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக மேலும் 3000 பேருக்கு அதுல வேலை வாய்ப்புகள் திரும்ப எடுக்கப்படும். ஸோ மீண்டும் கால்ஃபர் தான் வரப்போகுது. ஸோ ரிசல்ட்டு இந்த மாதம் கன்ஃபார்ம்டு. ஸோ ஒரு வாரம் 10 நாளில் ரிசல்ட் வந்துடும். அதுக்கு பிறகு வந்து அடுத்த ப்ராக்ரஸ், அதாவது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள எல்லாரும் எடுக்க முடியாது. ரிசல்ட் வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரிஞ்சுங்களா? ஸோ ஒரு வாரம் 10 நாளில் வந்து எல்லாரையும் கால்ஃபர் பண்ணி இன்டர்வியூ வச்சு எடுத்து போஸ்டிங் போகிறதெல்லாம் வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ரிசல்ட் வேணால் வரலாம் இந்த 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ள. அதனால அஃபீஷியலாக என்ன அப்படின்னா, அமைச்சர் ஐயா சொன்ன மாதிரி ரிசல்ட் வேணா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கே தவிர இந்த 1 வாரம் 10 நாளுக்குள்ள எடுக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஸோ இதை எடுத்த பிறகு தான் திரும்ப அடுத்த எக்ஸாமுக்கான கால்ஃபர் வருங்கிறனால இந்த எக்ஸாமில் மிக விரைவில் போஸ்டிங் போடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீவியஸாக இந்த மாதம் கண்டிப்பாக ரிசல்ட்டு தான் பெற்றுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதமே போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு குறைவுகள் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட்டு விடணும், அப்புறம் வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ விடணும். அதனால இதுதான் ரியாலிட்டி. நம்ம வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. உண்மைக்கு புறம்பா வந்து ஏதாவது ஒரு மேட்டர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து என்ன டீட்டெயில் இருக்கோ, என்ன சொல்லியிருக்காங்களோ, அதில் வந்து உண்மை இருக்கா, அது பொய்யா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடுறதா நம்மளுடைய கடமை. நம்ம வந்து எல்லாமே வந்து சொல்லணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து என்ன கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல மீண்டும் ஏஇ, ஜேஇ, டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீருக்கு பேக் எக்ஸாம் வரப்போகுதுங்கிறத நம்ம வந்து அப்புறம் சொல்லிகிட்டே இருக்கோம் ப்ரீவியஸாக இருந்து. கவர்மெண்ட் டேட்டா படி, அமைச்சர் கூறியதன்படி, ஏற்கனவே இந்த டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட மானிய கோரிக்கையில் உள்ள அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரிசல்ட்டு இந்த மாதம் வெளிவர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கட்டமான அந்த இன்டர்வியூ ஆகட்டும், இல்லை அதுக்கு அடுத்த கட்டமான இந்த மற்ற ப்ராக்ரஸ்லாம் ஆகட்டும், அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து இந்த மாதத்துலேயே அத்தனை பேரையும் எடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுங்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதுக்கான இடைவெளி கிடையாது. ஸோ அது தள்ளி போகலாங்கிறது தான் இது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 3 மாதத்துக்கு உள்ளாக இன்னொரு கால்ஃபர் வருங்கிறனால இது வேகமாக முடிச்சாதான் அதுக்கு தகுந்த வேலைகளை அவங்க ஆரம்பிப்பாங்க. அமைச்சர் அவங்க சொன்ன மாதிரி மேலும் 2500 பேருங்கிறனால அது இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இதுவரைக்கும் எடுத்தது போக மேற்கொண்டு எவ்வளவு வேக்கன்ட் இருக்கோ, ஸோ அதுக்கு இதை ஃபில்லப் பண்ணிட்டு தான் அடுத்த கால்ஃபர் வருங்கிறனால கூடிய விரைவில் இந்த நடந்து முடிந்த இந்த எக்ஸாமை ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிடுவாங்க நம்பலாம். அதனால ஏற்கனவே படிக்கக்கூடியவங்க படிச்சுட்டே இருங்க. டிஎன்பிஎஸ்சிலையும் உங்களுக்கு தெரியும் ஏஇ எக்ஸாம் வருது. ஸோ அதுக்கு இதுக்கும் சேம் சிலபஸ் தான். ஸோ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க அப்படியே அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்புறம் வந்து அடுத்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரும். அடுத்து நம்மளுடைய திரும்ப இதே டிபார்ட்மெண்ட்டில் திரும்ப எக்ஸாம் வரும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ண வேணாம், ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது அப்டேட்டு உண்மையாக இருந்தால் நானே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.